திராவிட மாடல் ஆட்சியில் தான் ஒரு மருத்துவமனையில் ஒரே ஒரு மருத்துவர் கூட பணியில் இல்லை. நாங்கள் எல்லாம் எங்கள் உயிரை காத்துக் கொள்வதற்காக வீதிக்கு வந்து போராடுகிறோம் என்று இந்த மணல்மேல்குடியிலே மக்கள் திரண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதை விட கேவலம் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு வேற என்னவாக இருக்க முடியும்? மருத்துவமனை, அரசு மருத்துவமனையிலே மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் தான் இங்கே அனைத்து வேலைகளையும் செய்கிறார்கள். ஒரு தலைவலி என்று போனால் கூட நீங்கள் புதுக்கோட்டைக்கு போங்க, ஐயா எனக்கு தலைவலி தலை வலிச்சுக்கிட்டே இருக்குது, அப்படியா நீங்கள் உடனடியாக மேல் சிகிச்சைக்காக அறந்தாங்கிக்கு போங்க அல்லது புதுக்கோட்டைக்கு போங்க. அப்ப இங்க எதுக்கு? மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி இழுத்து மூடும் போராட்டம் தான் இங்கே நடத்திருக்க வேண்டும். ஒரு நாட்டுல நம்முடைய வாக்குகளை வாங்கி கொண்டு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் இந்த குடிமக்களுக்கு உண்மையாகவே அடிப்படையாக செய்ய வேண்டியது என்ன? தரமான கல்வியும் தரமான மருத்துவம், அடுத்து உள்கட்டமைப்பு வசதி. இங்க பாருங்க, நமக்கு மிகப்பெரிய சாட்சியாக இந்த இடத்துல இருக்கு. என் அன்பார்ந்தவர்களே, இங்கே கூடியிருப்பவர்கள் மட்டும் தமிழ் ஏதோ தமிழர் தேசம் கட்சி மட்டும் நாளைக்கு இந்த மருத்துவமனைக்கு சென்று பயன்பட போறதில்லை. எங்களுக்கு மட்டும் நோய்கள் எந்த பிரச்சனை வரும்போது நாங்க மருத்துவமனைக்கு நிற்க போறதில்லை. இங்க இருக்கக்கூடிய வியாபார பெருமக்கள், இங்க இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்கள், உங்கள் அத்தனை பேருக்காக நாங்கள் இன்றைக்கு ஏழு மணிக்கு கத்திக் கொண்டிருக்கிறோம். இங்கேயே சிறந்த உதாரணம் இருக்கிறத பாருங்கள். இதற்கு பேர் பேருந்து நிலையமாம், அம்மா பேருந்து நிலையம். இந்த பேர் வச்சிருக்கான் பாருங்க. இந்த இடத்துல எழுதியிருக்க இந்த பேருக்கு மட்டுமே ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருப்பான். நல்லா கேட்டுங்க, இந்த ஆர்ச்சி கட்டி இந்த பேருக்கு மட்டும் இதை கட்டுறதுக்கு அப்புறம் செலவாயிருக்கும். ஆனா அதற்கு பின்னாடி அப்படியே பாருங்க, சுடுகாடு மாதிரி இருக்கு. இதுதான் பேருந்து நிலையம். மணமேல்குடிக்கு பேருந்து நிலையம் இதுதான். இது சுடுகாடு. பக்கத்துல ஒரு ஒயின் ஷாப் வேற. இது சுடுகாடு. அந்த மருத்துவமனை பாழடைஞ்ச பங்களா. இந்த மருத்துவமனை அங்கிருந்து திரும்பி பாருங்க, மருத்துவமனை ஒரு வெளிச்சம் இருக்கணும் இல்லையா? நோயாளிகள் வர்ற மாதிரி இருக்கா? அங்க போனா உடனே சாகிற மாதிரி தான் இருக்குது. இது மருத்துவமனையா? இந்த மாவட்டத்துக்கு ரெண்டு அமைச்சர் வேற. இங்க ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னு சொல்றாங்க. இங்க ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னு சொல்றாங்க. ராமச்சந்திரன் பேரு. ராமச்சந்திரன் இது வரைக்கும் தொகுதிக்கு ரெண்டே முறை தான் வந்திருக்காங்க. திருவாளர் ராமச்சந்திரன் கல்யாணம், காது குத்து எல்லாத்துக்கும் போவாரு. இது மாதிரி மக்கள் பிரச்சனை, மருத்துவத்திற்காக ஒரு பகுதியிலே மக்கள் போராடுகிறார்களே, நாம என்ன செய்யணும்? அடுத்த கட்டம் சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு. பேசுவாரா ராமச்சந்திரன்? சட்டசபை இந்த பகுதி தொகுதி மக்களை, அறந்தாங்கி தொகுதி மக்களை பத்தி பேசியிருக்காரா? அடுத்த முறை என்ன தெரியுமா பண்றாரு? எங்களுக்கு தெரியும் அவர் என்ன பண்றாரு. அடுத்த முறை எப்படி எம்எல்ஏ ஆகுறதுன்னு ஏஜென்சிகளை பிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏஜென்சியா தெரியுமா? இப்பெல்லாம் நேரடியா ஓட்டு கேட்டுலாம் வெற்றி பெறதெல்லாம் அவங்க வியூகம்லாம் வகுத்துலாம் பண்றது இல்ல. நிறைய தனியார் நிறுவனங்களை கொண்டு வந்து அந்த தனியார் நிறுவனங்கள் அவங்களுக்காக வேலை பார்த்து வெற்றி பெற வைக்கிறது. அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்த முறையும் அவர் தான் அந்த தொகுதியில எம்எல்ஏ ஆகணும்னு. மானமும் ரோசமும் கொண்ட யாராவது இப்படி சுடுகாடு போல் பேருந்து நிலையத்தையும் பாளையந்த பங்களாவை போல் அரசு மருத்துவமனையை வைத்திருக்கக்கூடிய இந்த ராமச்சந்திரனுக்கு இந்த திமுக அரசாங்கத்துக்கு வாக்கு செலுத்தலாமா?